ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குயிக்காக ஈஸியாக ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் இருந்தாவே போதும், சூப்பரான ஒரு வாழைக்காய் varuval செஞ்சிடலாம். செய்கிறது எப்படின்னு குயிக்காக பார்த்துடலாமா? தேவையான அளவு வாழைக்காவை பொடி பொடியாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஒட்டாத ஒரு கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயம் கடுகு போட்டு நல்லா தாளிச்சிக்கோங்க. வரமிளகா 2 போட்டு அதிலேயே நல்லா போட்டு வணக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அலசி வச்ச வாழைக்காவை கடாயில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உங்களுக்கு தேவையான அளவு காரம் மிளகாய்த்தூள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரோஸ்ட்டாக வாழைக்காய் varuval ரெடி ஆகிடும். தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.